தமிழ்நாட்டின் வழியாக ஒரு புதிய வந்தே பாரத் ரயில் பெங்களூருக்கு இயக்கப்பட இருக்கின்றது. நாகூரில் நடைபெறும் கந்தூரி விழாவை முன்னிட்டு சென்னையிலிருந்தும் விழுப்புரத்திலிருந்தும் சிறப்பு ரயில்கள் நாகூர் வழியாக இயக்கப்படுகிறது. இது மட்டுமல்லாமல் பண்ருட்டி ரயில் நிலையத்தில் பாமணி எக்ஸ்பிரஸ் நின்று செல்வதற்கான அறிவிப்பும் வெளியாகி இருக்கின்றது. இன்றைய தினம் விரிவாக இவை பற்றி தான் பார்க்க போறோம். சேனல் யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். நாகூர் தர்காவில் நடைபெற இருக்கும் கந்தூரி விழாவை முன்னிட்டு தெற்கு ரயில்வே சார்பாக சிறப்பு ரயில்களை இயக்கப் போவதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கும் விழுப்புரத்திலிருந்து நாகப்பட்டினத்திற்கும் பகல் நேர சிறப்பு ரயில்கள் இயக்கப்பட இருக்கிறது. முதல் ரயில் train number zero six one three seven zero six one three eight Chennai Egmore Velankanni Chennai Egmore special. Chennai எழும்பூரிலிருந்து காரைக்கால் திருநள்ளார் பேரளம் வழித்தடத்தின் வழியாக இந்த ரயில் நாகூர் சென்று அங்கிருந்து வேளாங்கண்ணிக்கு சென்று முடிய இருக்கிறது. அதன்படி சென்னை எழும்பூரிலிருந்து வருகின்ற நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று காலை ஒன்பது நாற்பத்தி ஐந்து மணிக்கு சென்னை எழும்பூரில் புறப்படக்கூடிய சிறப்பு ரயிலானது தாம்பரத்திலிருந்து காலை பத்து பதினைந்து மணிக்கு புறப்படும். தொடர்ச்சியாக காரைக்காலுக்கு மாலை மூன்று இருபத்தி இரண்டிற்கும் நாகூருக்கு மூன்று முப்பத்தி ஐந்து மணிக்கும் என சென்று தொடர்ச்சியாக வேளாங்கண்ணிக்கு அன்றைய தினம் மாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் வேளாங்கண்ணியிலிருந்து மறுநாள் பகல் நேர ரயிலாக இயக்கப்பட இருக்கிறது. வேளாங்கண்ணியிலிருந்து டிசம்பர் ஒன்று திங்கட்கிழமை காலை ஏழு முப்பது மணிக்கு வேளாங்கண்ணியில் புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயிலானது நாகூரிலிருந்து காலை எட்டு பத்திற்கும் காரைக்காலில் எட்டு இருபத்தி ஏழிற்கும் மயிலாடுதுறையில் ஒன்பது முப்பத்தி இரண்டு மணிக்கும் என புறப்பட்டு தாம்பரத்திற்கு அன்றைய தினம் மதியம் இரண்டு இருபத்தி ஐந்திற்கும் சென்னை எழும்பூருக்கு மாலை மூன்று பதினைந்து மணிக்கும் வந்து சேரும். இவ்வாறு தான் நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை சென்னை எழும்பூரிலிருந்து வேளாங்கண்ணிக்கும் டிசம்பர் ஒன்று வேளாங்கண்ணிலிருந்து சென்னைக்கும் இந்த சிறப்பு ரயில் பகல் நேர ரயிலாக நாகூர் வழியாக இயக்கப்பட இருக்கிறது. சென்னை எழும்பூரிலிருந்து புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் தாம்பரம், செங்கல்பட்டு, விழுப்புரம், திருப்பாதிரிப்புலியூர், சிதம்பரம், மயிலாடுதுறை, பேரளம், காரைக்கால், நாகூர், நாகப்பட்டினம் ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். இந்த சிறப்பு ரயிலில் இரண்டு ஏசி சேர் கார் வகையிலான பெட்டிகளும் பனிரெண்டு நார்மல் சேர் கார், நான்கு அன்ரிசர்வ்டு, இரண்டு எஸ்எல்ஆர் சேர்த்து மொத்தமாக இருபது பெட்டிகள் இருக்கிறது. இரண்டு ஏசி சேர் கார், பனிரெண்டு நார்மல் சேர் கார் பெட்டிகளுக்கான முன்பதிவு நாளை நவம்பர் இருபத்தி ஆறு காலை எட்டு மணி முதல் துவங்கும் என்று தெற்கு ரயில்வே அறிவித்திருக்கிறது. எனவே நாகூர், நாகப்பட்டினம், வேளாங்கண்ணி, காரைக்கால் போன்ற பகுதிகளுக்கு வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை செல்லக்கூடிய பயணிகள் இந்த ரயிலை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே முன்பதிவில்லாத சிறப்பு ரயிலும் விழுப்புரம் நாகப்பட்டினம் இடையே இயக்கப்பட இருக்கிறது. Train number zero six one three five zero six one three six Villupuram Nagapattinam MEMU special. இரு மார்க்கத்திலும் வருகின்ற நவம்பர் முப்பது ஞாயிற்றுக்கிழமை அன்று இந்த சிறப்பு ரயில் இயக்கப்பட இருக்கிறது. விழுப்புரத்திலிருந்து காலை ஒன்பது பத்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு ரயில் கடலூர் துறைமுகத்தில் பத்து நான்கிற்கும் மயிலாடுதுறையில் பதினொன்று இருபத்தி இரண்டிற்கும் புறப்பட்டு காரைக்காலுக்கு மதியம் பன்னிரண்டு இருபதற்கும் நாகூருக்கு பன்னிரண்டு முப்பத்தி நான்கு மணிக்கும் என சென்று தொடர்ச்சியாக நாகப்பட்டினத்திற்கு மதியம் ஒன்று ஐந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறுமார்க்கத்தில் நாகப்பட்டினத்திலிருந்து அடுத்த பதினைந்து நிமிடத்தில் மதியம் ஒன்று இருபது மணிக்கு புறப்படக்கூடிய இந்த சிறப்பு மெமு ரயிலானது நாகூர் நாகூரில் மதியம் ஒன்று நாற்பதுக்கும் காரைக்காலில் ஒன்று ஐம்பத்தி ஏழுக்கும் மயிலாடுதுறையில் இரண்டு ஐம்பத்தி ஏழிற்கும் கடலூர் துறைமுகத்தில் நான்கு பதினைந்து மணிக்கும் என புறப்பட்டு விழுப்புரத்திற்கு மாலை ஐந்து முப்பது மணிக்கு இந்த சிறப்பு ரயிலானது சென்று சேரும். புதுச்சேரி விழுப்புரம் இடையே இயக்கப்படும் பாசஞ்சர் ரயிலோட பெட்டிகளை பயன்படுத்தி இந்த சிறப்பு ரயிலை இயக்குறாங்க. புதுச்சேரியிலிருந்து வரக்கூடிய ரயில் நேரடியாக நாகப்பட்டினத்துக்கு வரும். அதே போலவே நாகப்பட்டினம் செல்லக்கூடிய ரயில் புதுச்சேரிக்கு செல்லும். எட்டு பெட்டிகளை கொண்ட இந்த மெமு ரயிலானது விழுப்புரத்திலிருந்து பண்ருட்டி, திருப்பாதிரிப்புலியூர், கடலூர் துறைமுகம், பரங்கிப்பேட்டை, சிதம்பரம், சீர்காழி, வைத்தீஸ்வரன் கோவில், மயிலாடுதுறை, பேரளம், காரைக்கால், நாகூர் ஆகிய நிலையங்களில் நின்று நாகப்பட்டினத்திற்கு செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. வருகின்ற ஞாயிற்றுக்கிழமை அன்று மட்டும் ஒரு நாள் மட்டும் இந்த ரயில் இயக்கப்படும். இவ்வாறு தான் நாகூர் கந்தூரி விழாவை முன்னிட்டு சென்னை வேளாங்கண்ணி விழுப்புரம் நாகப்பட்டினம் சிறப்பு ரயில்களை வருகின்ற நவம்பர் முப்பது அன்று இயக்குவதாக அறிவிச்சிருக்கிறாங்க. தேவைப்படக்கூடிய பயணிகள் பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இதே போலவே மன்னார்குடி திருப்பதி இடையே இயக்கப்படும் பாமணி எக்ஸ்பிரஸ் இனிமேல் பண்ருட்டியில் நின்று செல்லும் அப்படின்னு தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டிருக்கின்றது. இதற்கான அறிவிப்பு நேற்றைய தினம் இந்திய ரயில்வே வாரியத்தின் சார்பாக வெளியிடப்பட்ட நிலையில் தற்போது அதற்கான அறிவிப்பை தெற்கு ரயில்வே வெளியிட்டிருக்கிறது. Train number one seven four zero seven one seven four zero Tirupati Mannargudi Tirupati Pamani express இரு மார்க்கத்திலுமே இனி பண்ருட்டியில் நின்று செல்ல இருக்கிறது. அதன்படி திருப்பதியிலிருந்து ஞாயிறு, செவ்வாய், வியாழன் கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயிலானது அன்றைய தினம் மாலை ஐந்து முப்பத்தி ஒரு மணிக்கு பண்ருட்டிக்கு வந்து ஐந்து முப்பத்தி இரண்டு மணிக்கு புறப்பட்டு மன்னார்குடி நோக்கி செல்லும். மீண்டும் மறு மார்க்கத்தில் மன்னார்குடியிலிருந்து திங்கள், புதன் மற்றும் வெள்ளிக்கிழமைகளில் மன்னார்குடியிலிருந்து வரக்கூடிய ரயில் பண்ருட்டிக்கு காலை எட்டு இருபத்தி ஒன்பது மணிக்கு வந்து சேரும். தொடர்ச்சியாக காலை எட்டு முப்பது மணிக்கு புறப்பட்டு திருப்பதி நோக்கி செல்லும் அப்படின்னு அறிவிச்சிருக்கிறாங்க. இது ஒரு சோதனை அடிப்படையில் நிறுத்தமாக பண்ருட்டியில் தற்போது தெற்கு ரயில்வே வழங்கி இருக்கிறது. அதிக அளவில் பண்ருட்டி நிலையத்திலிருந்து முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நிறுத்தத்தை நிரந்தரமாக்குவது பற்றி ஒரு அறிவிப்பை வெளியிடுவாங்க. இதனை ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்டாப்பேஜ், அதாவது சோதனை அடிப்படையில் வழங்கியிருக்கிறாங்க. பொதுமக்கள் முடிந்தவரை இந்த ரயிலில் முன்பதிவு செய்து கொள்ளுங்கள். இதே போலவே தமிழ்நாட்டின் வழியாக புதியதொரு வந்தே பாரத் ரயில் ஆந்திர மாநிலத்திலிருந்து கர்நாடக மாநிலத்திற்கு செல்ல இருக்கிறது. அதுதான் விஜயவாடா பெங்களூரு இடையேயான வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ். டிசம்பர் மாதம் பத்தாம் தேதி இந்த புதிய வந்தே பாரத் ரயில் துவங்கப்பட உள்ளதாக செய்தித்தாள்களில் செய்தியானது வெளியாகி இருக்கிறது. ஒன்பது மணி நேரத்தில் விஜயவாடாவிலிருந்து எஸ் எம் வி டி பெங்களூர் வரை செல்ல போகும் இந்த வந்தே பாரத் ரயில் தமிழ்நாட்டின் காட்பாடி சந்திப்பு ரயில் நிலையத்தில் நின்று செல்ல இருக்கிறது. விஜயவாடாவிலிருந்து வாரத்தில் ஆறு நாட்களுக்கு காலை ஐந்து பதினைந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயில் எஸ் எம் வி டி பெங்களூருக்கு மதியம் ஒன்று பதினைந்து மணிக்கு சென்று சேரும். மீண்டும் எஸ் எம் வி டி பெங்களூரிலிருந்து மதியம் இரண்டு நாற்பத்தி ஐந்து மணிக்கு புறப்படக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயில் இரவு பதினொன்று நாற்பத்தி ஐந்து மணிக்கு விஜயவாடாவிற்கு சென்று சேரும். இந்த அட்டவணையில தான் இந்த வந்தே பாரத் ரயிலை அறிமுகப்படுத்துவதற்கு தென் மத்திய ரயில்வே முடிவு செய்திருக்கிறது. இந்த ரயிலை இயக்க போறது சவுத் சென்ட்ரல் ரயில்வே, தென் மத்திய ரயில்வே. விஜயவாடாவிலிருந்து புறப்படக்கூடிய இந்த வந்தே பாரத் ரயில் தெனாலி, ஒங்கோல், நெல்லூர், திருப்பதி, சித்தூர், காட்பாடி, கிருஷ்ணராஜபுரம் ஆகிய நிலையங்களில் நின்று எஸ் எம் வி டி பெங்களூருக்கு போகுது. எட்டு பெட்டிகளை கொண்ட வந்தே பாரத் ரயிலாக தான் இதை அறிமுகப்படுத்துவதற்கு திட்டமிட்டிருக்கிறாங்க. இந்த ஒரு வந்தே பாரத் ரயில் மூலமாக இரண்டு பயன்கள் கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்ல முடியும். பெங்களூர்ல திருப்பதி போகக்கூடிய பயணிகள், அதே போலவே திருப்பதியிலிருந்து விஜயவாடா செல்லக்கூடிய பயணிகள் என இருவேறு பயணிகளுக்கும் இந்த வந்தே பாரத் ரயில் மிகவும் ஒரு பயனுள்ள ரயிலாக மாறப்போகிறது. ஒன்பது மணி நேரத்தில் விஜயவாடாவையும் பெங்களூரையும் இந்த வந்தே பாரத் ரயில் இணைக்கும் அப்படின்னு இந்த ஒரு அட்டவணை மூலமாக தெரிவிச்சிருக்கிறாங்க. பெங்களூர்ல இருந்து இப்போது பாத்தீங்கன்னா நாட்டின் பல்வேறு பகுதிகள், அதாவது சுற்றில் இருக்கிற எல்லா மாநிலத்துக்கும் பாத்தீங்கன்னா Train சர்வீஸ் கிடைச்சிருச்சு. பெங்களூர்ல இருந்து எர்ணாகுளம், பெங்களூர்ல இருந்து கோயம்புத்தூர், பெங்களூர்ல இருந்து மதுரை, பெங்களூர்ல இருந்து சென்னை, அடுத்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து ஹைதராபாத் போகுது. இப்ப அடிஷனலா பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருந்து விஜயவாடாவுக்கு வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. ஸோ பெங்களூர்ல இருந்து எல்லா ஊருக்குமே பாத்தீங்கன்னா வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் இப்ப நிறைய ஆரிஜினேட் ஆகி போயிட்டு இருக்குது. அண்ட் ஏற்கனவே பாத்தீங்கன்னா ஒரு பிளான் இருந்துச்சு, அதாவது பெங்களூர்ல இருந்து புதுச்சேரிக்கு ஆப்ரேட் பண்ற மாதிரிலாம் ஒரு பிளான் இருந்துச்சு. பட் அது என்ன ஸ்டேஜ்ல இருக்கு அப்படிங்கிறது தெரியல. இந்த புதிய வந்தே பாரத் ரயில் வருகின்ற டிசம்பர் பத்தாம் தேதி துவங்கப்பட உள்ளதாக ஒரு தகவல் வெளியாகி இருக்கிறது. இது தொடர்பான தகவலை பார்த்தீங்கன்னா செய்தித்தாள்களை வெளியிட்டிருக்கிறாங்க. எனவே நம்ம சென்னை ராமேஸ்வரம் வந்தே பாரத் ரயிலும் அறிமுகப்படுத்துவதற்கான ஒரு அதிக வாய்ப்புகள் இருக்கிறது. என்றால் டிசம்பர் பத்தாம் தேதி துவங்கப்படும் அப்படிங்கிற ஒரு அதிகாரப்பூர்வ அறிவிப்பு கிடைக்கப்பெற்றுள்ளது.
பொறுத்திருந்து பார்ப்போம். இது தொடர்பான முழு அதிகாரப்பூர்வ தகவல் மிக விரைவில் வெளியாகும். ஆந்திர மாநிலத்தின் விஜயவாடாவிலிருந்து கர்நாடக மாநிலத்தின் பெங்களூரு வரை காட்பாடி வழியாக மிக விரைவில் வந்தே பாரத் எக்ஸ்பிரஸ் ரயில் தனது பயணத்தை துவங்க இருக்கிறது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம லைக் அண்ட் ஷேர் and subscribe, பக்கத்தில் பெல் ஐக்கான போட்டுருங்க. அப்போ தான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.